விண்ணகத்தை திறக்கிற சாவி எது சொல்லுங்க பார்ப்போம். விண்ணகத்தை திறக்கிற சாவி துதி. அதுல பர்சனலா ஒரு கதவுக்கு பூட்டுன்னு சொல்றோம்ல, அதான் துதி. ஆனா அதுக்குரிய சாவி அல்லேலூயா தான். அல்லேலூயா அப்படின்னு நம்ம சொல்லும்போது விண்ணகம் திறக்கப்படுமா? Praise the Lord. அல்லேலூயா. சரி, இதயத்தை திறக்கிற சாவி
அன்பு.
இறை வார்த்தை. இதயத்தை திறக்கிற சாவி இறை வார்த்தை. விண்ணகத்தை திறக்கிற சாவி, விண்ணகத்தை திறக்கிற சாவி அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. ஏன்னா திரு
ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலைபோல் என்றும் அசையாத இருப்பார். எருசலேமைச் சுற்றிலும் மலைகள் இருப்பதுபோல ஆண்டவர் இப்பொழுதும் எப்பொழுதும் தம் மக்களைச் சுற்றிலும் இருப்பார்.
சரி, அப்படிதான்.
நல்ல
அதாவது ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளவர்களை அவர் என்ன செய்கிறாராம்? தன் தூதர்களை கொண்டு சூழ்ந்திருக்கிறாராம். ஒண்ணு. ரெண்டாவது, எருசலேமை சுற்றி மலைகள் இருப்பது போல ஆண்டவர் தன் பிள்ளைகளை சுற்றி இருக்கிறார். நீங்களும் நானும் சாதாரண ஆளுகளா, அசாதுரியமான ஆட்களா?
சாதாரண.
அசாதுரியமான மக்கள். கடவுளின் கரத்தில் நாம் ஒவ்வொருவரும் இருக்கிறோம். கடவுள் நமக்கு கேடயமும் மகா பெரிய பலமுமாயிருக்கிறார். நீங்க யார் அப்படின்னா கடவுளை சார்ந்தவர்கள். யாரை சார்ந்தவங்க? கடவுளை சார்ந்தவர்கள். இந்த உலகத்துல ஒரு எம்எல்ஏவை சார்ந்த ஒரு மனுஷனை பார்த்தா என்ன செய்யறோம்? எம்எல்ஏ வர்றாரு, எம்எல்ஏ பக்கத்துல பக்கத்துல நிக்கிறார் ஒருத்தர்.
ஆமா.
எம்எல்ஏ அடிக்கடி இப்படி போய் பேசி பேசிட்டு வந்து வெளியில வர்றாரு. அவரை பார்த்தா நம்ம என்ன செய்வோம்?
மரியாதை.
சார் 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 போடுவோம்.
கும்பிடுவோம்.
என்ன போடுவோம்? சார் போடுவோம். ஏன் போடுறோம் அப்படி?
ஒரு மரியாதை.
எம்எல்ஏ கிட்டே இருக்காரு அந்த ஆளு. ஒரு மனுஷனுக்கு பின்னாடி திரியிற ஒரு மனுஷனை பார்த்து சார் சார் மோர் மோர் போடுறோம். நீங்க வந்து டெய்லி திருப்பலிக்கு போறீங்க, ஜெபமாலை சொல்றீங்க, ஆண்டவரை சார்ந்து நிற்கிறீர்கள், ஆண்டவருக்காக ஓடுகிறீர்கள், ஆண்டவருடைய காரியங்களை செய்கிறீர்கள், அக்கறையோடு செயல்படுகிறீர்கள் அப்படின்னா அவர் வந்து உங்களை குறித்து எப்படி வச்சிருப்பார்? நீங்க யாரை சார்ந்தவர்கள்?
கடவுளை சேர்ந்தது.
யாரை சார்ந்தவர்கள்?
ஆண்டவர்
வாய் திறந்து சொல்லுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியுதா புரியலன்னு எனக்கு தெரியும்.
கடவுளுக்கு சேர்ந்தவர் மக்கள்.
ஆண்டவரை சார்ந்தவர்கள். ஆண்டவரை சார்ந்தவர்களை பார்த்து சாத்தான் பயப்படுவானா? பயப்பட மாட்டானா?
பயப்படுவான், பயப்படுவான்.
பயப்படுவான். ஆனா நீங்க எல்லாரும் சாத்தானை பார்த்துல பயப்படுறிய? சாத்தானை பத்தி கேள்விப்பட்டு பயப்படுறிய அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாரும் முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கோம்? முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
பின்னோக்கி வரோம்.
ஏன் அப்படின்னா, நாம இவரை பற்றி அறிந்து கொள்வதை தவிர நமக்கு ஒரு வேலையே இல்லை. ஆனா நம்ம வேற எதையோ குறித்து அறிந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தை குறித்து அதிகமாக நம்ம என்ன செய்யறோம்? அக்கறையா இருக்கிறோம். உலகத்துல அவர் எப்படி இவர் எப்படி அப்படின்னு ஆய்ந்து கொள்வதில் அறிந்து கொள்வதில் அக்கறை உள்ளவர்களாக நாட்டமிக்கவர்களாக இருக்கிறோம். முக்கியமா சொன்னா இன்னைக்கு இளைஞர்கள்லாம் அடிமையா இருக்கிறான் செல்லுக்கு, யூடியூப் அடிமைகளா இருக்கிறாங்க. ஏன் திடீர்னு பார்த்தா கணவராய் நடித்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறான். உடனே என்ன செய்யறான்? உள்ள போய் அது யாருன்னு கண்டுபிடிக்க பார்க்குறேன், தேடுறேன். இப்ப நீங்க எல்லாம் செல்போன் கையில வச்சிருக்கிறீங்க. யாரையாவது ஒரு மனுஷனை பத்தி சொல்றேன் அப்படின்னா உடனே செய்யறோம், தள்ளி தள்ளி அது யாரு என்ன விவரம் அப்படின்னு பார்க்குறோம். குழந்தையிலிருந்து முதிர் வயது வரை நம்முடைய மனம் எப்படி இருக்குதா?
செல்போன்ல
கெட்டு போய் கிடக்குது. அது போற போக்கு உலகத்தை நோக்கி தான் பயணிக்கிறது. நீங்களும் நானும் என்ன செய்யணும்? இந்த இடத்துல கொஞ்சம் நின்று நிதானிச்சு இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத டாபிக் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? ஒதுக்க பழகணும்.
ஒதுக்கி Praise the Lord.
Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
ஏன் நான் சொல்றேன்னா, துயரத்தோட சொல்றேன், வேதனையோட சொல்றேன். ஆண்டவரின் மக்கள் அநேகர் மறைமுகமான ஆவிகளால் தாக்கப்படுகிறார்கள். மறைமுகமாய் தீயவன் தாக்குகிறான். எப்படின்னா, செல்போன் அடிமைகளாய் மாறி இருக்கிறார்கள்.
குடியில
சினிமா, டிவி, சீரியல் அடிமைகளாய் இருக்கிறார்கள். ஆனா நம்ம மக்கள் ரொம்ப பய பக்தி வைராக்கியத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க. தியானத்துக்கு போறது என்ன, ஜெபம் பண்றது என்ன, உபவாசம் இருக்கிறது என்ன, எல்லாம் செய்யறோம், எல்லாம் செய்யறோம். இளைஞர்கள்லாம் செய்யறாங்கல்ல, காலையில ஒரு பாட்டு, சாமி பாட்டு போட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு பூரா சினிமா பாடல் தான். அது மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையும்.
இருக்கு
கொஞ்சம் ஆண்டவருக்கு ஊறுகாய் தொடுற மாதிரி ஆண்டவரை தொட்டுட்டு மற்றபடி நம்ம உலகத்துக்குள்ளதான் என்ன செய்யறோம்,
போயிட்டு
உலகத்துக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கிறோம். கொஞ்சம் தயவு செய்து என்ன செய்யணும்னா, நம்ம உலகத்துக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம், உலகத்தை விட்டு எங்கேயும் போக முடியாது. ஆனாலும் கூட அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை குறித்து அதிகமாய் அறிந்து கொள்வதை விட ஆண்டவரை பற்றி கொண்டு அவரை நாடுவதில் அக்கறை உடையவர்களாய் இருப்போம். Praise the Lord.
Praise the Lord.
அப்படியே கண்களை மூடி ஆண்டவரிடத்துல, இது நாள் வரை உலகம் நம்ம இழுத்த இழுக்குல நாம போயிருக்கிறோம், அதுக்காக நெஞ்சில் அப்படி கையை வச்சு ஆண்டவர்கிட்ட ஒரு நிமிஷம் மன்னிப்பு கேட்போம். ஏன்னா நம்ம எல்லாரும் பாவிகள் தான், பலவீனம் உள்ளவர்கள் தான். நம்மளை மன்னிக்க அவர் ரெடியா இருக்கார், தயாரா இருக்கிறார். ஆனாலும் கூட கொஞ்சம் மனபாரப்படுவியா மகனே, கொஞ்சம் மன துக்கப்படுவியா மகளே, உன்னுடைய மீட்பு நாளை குறித்து நீ கொஞ்சம் அக்கறையாய் வருத்தப்படுவியா மகளே மகனே என்று ஆண்டவருடைய குரல் நம்மை நோக்கி வருகிறது. நாம் செய்கின்ற அக்கிரமங்களில், உலகம் போற போக்கில், மனிதர் பின்னாடி ஓடுகிற ஒரு மாயையான காரியத்தில் இருந்திருக்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். மன்னிப்பு கேட்போம். பலவீனமாக இருக்கிறோம், சுயநலமாக இருக்கிறோம். நான் நினைத்தது நடக்க வேண்டும், நான் சொல்வது நடக்க வேண்டும், நான் சொல்றபடிதான் என் வீட்டார் நடக்க வேண்டும், நான் தீர்மானம் எடுத்து விட்டேன் நீ என்ன படிக்கணும்னு, நீ எங்க போகணுங்கிறது எனக்கு தெரியும் என்றெல்லாம் சொல்லி நம்முடைய தலைமை தத்துவத்திலே லூசிபரை கொண்டு வந்து தலையில வைத்து கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை விட்டு விலகி தூரத்தில் இருக்கிறோம். மனம் மாறிட ஆண்டவரிடத்துல வேண்டி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருதயங்களை சுத்தப்படுத்துகிற இயேசுவே, உமது இரத்தத்தால் எங்களை கழுவ இயேசுவே, எங்கள் இருதயத்தை கழுவ இயேசுவே, உம்முடைய என்னுடைய உடலை கழுவ இயேசுவே. ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியே ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பலவீனங்களை ஒப்பு. நான் வந்திருப்பது புனிதமான இடம், ஆண்டவர் தேர்ந்து கொண்ட நிலம், ஆண்டவருக்கு உகந்த இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன். அவர் விரும்பிய ஊழியர்களோடு நான் கூடி ஜெபிக்கிறேன். அவர்கள் சொல்கிற வார்த்தைகளின் இருதயத்துக்குள்ளே கடந்து போகட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. ஓ ரிஷிகவரா தனாகரவி ஓ மலா பராக்க தராக்கர நீசபலபரை. ஆண்டவரே விடுதலையை கொடுங்கப்பா, பாவ கட்டுகள் இருந்து விடுதலையை கொடுங்க டாடி. உங்க கல்வாரி ரத்தத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உலகம் எங்கும் நிறைவேற்றப்படுகிற திருப்பலியோடு ஆண்டவரே எங்களுடைய பலவீனங்களை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உங்க பிள்ளைகள் சார்பாய் செயலாற்றுகிறவரே, இந்த நேரத்துல ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆவியை ஊற்றும் தகப்பனே.
நாங்க பலவீனமா இருக்கிறோம் என்பதை கண்டுணரச் செய்யுங்கப்பா. ரூகலா ரூகலா, திரும்பு, ஆண்டவரிடத்தில் திரும்பு. ரூகலா அமேகரா தானா கரவி, ஆண்டவரின் கைவன்மை உன்னை நோக்கி வருகிறது. அல்ல பசபலி அசோ திரிமி நிக்கரப துனா கரவி. வாழ்நாள் முழுவதும் நீ ஆண்டவரை தேடு. அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. இயேசுவே, உமது கல்வார் ரத்தத்துக்குள்ள என்ன ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய சின்ன இதயத்தை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, என்னுடைய சின்ன இதயத்தை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. எங்களிடத்தில் இருக்கிற ஆண்டவரே குறைபாடுகள் எங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுப்பா. ஆனாலும் கூட எங்களால திருந்த முடியலையே, முடிவெடுக்கிறோம், உணர முடியலையே. ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா, ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இறை புகழ்ச்சி நேரத்துல எங்களுடைய இருதயத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை போல அநேக ஆத்துமாக்கள் ஆண்டவரே உறுதியா இல்லப்பா, மாயையான உலகத்துல சிக்குண்டு கிடக்கிறோம்ப்பா. யார் எங்களை பார்க்கிறார், யார் எங்களை கேட்க முடியும் என்று எங்களுடைய மனக்கணக்குல ஒரு ஓட்டம் ஓடுது. செய்யக்கூடாத பாவத்தை எல்லாம், செய்யக்கூடாத தகாத செயல்களை எல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா நடிக்கிறோம் ஆண்டவரே உமக்கு முன்னாடி நாங்க ஒரு நல்ல உண்மையானவர்கள் போல வாழ்வது போல நடிக்கிறோம்ப்பா. என் மேல இரக்கமா இருங்க ஆண்டவரே. அப்படியே ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. குடும்பத்துல உண்மை இல்லை, வாழ்க்கையில உண்மை இல்லை, போராட்டம். போராடுகிறவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, மனம் திரும்புங்க. ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். ஓ லிஷி ஷிங்கா துணா கரபே, இதோ உன்னுடைய வாழ்நாள் கணக்கு எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே நெருப்பு வடிவத்துல இறங்கி அன்று ஆண்டவரே மோச ஆண்டவரே அப்பா மோசையினுடைய ஆண்டவரே முன்னிலையில நெருப்பு சுடராய் எழும்பி நின்றீரே. எங்கள் மத்தியில் எழுந்தருளி வாரும் இயேசுவே, நெருப்பு வடிவத்துல வாரும் பிதாவே, ஆவியானவரே இறங்கி வாங்க. ஓலி கலலா கரா தூரா கல பல பல பல. அப்பா நெருப்பு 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 இறங்கி வரட்டும், இறங்கி வரட்டும். இருதயங்களை சுத்தரிக்கிற ஆவியானவருடைய நெருப்பு இறங்கி வரட்டும். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இருதயத்தை ஒப்பு கொடுங்க, உங்க பலவீனத்தை ஒப்பு கொடுங்க, கைகளை ஒப்பு கொடுங்க, கால்களை ஒப்பு கொடுங்க, சிந்தனைகளை ஒப்பு கொடுங்க, உங்களோட உடல் உடல் உறுப்புகள், மறைவான உறுப்புகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. ஓ ரீஷா பாரா பாரா தூ ரவினி, ஆண்டவர் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார், உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே, உம்முடைய ரத்தம், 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 எனக்காய் பரிந்து பேசுகிற ரத்தம் ஆண்டவரே, அநேக ஆத்துமாக்களை கழுவட்டும், நிரப்பட்டும். இயேசுவே, இயேசுவே, உங்க வார்த்தைக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவே. இயேசு ராஜா, இயேசு ராஜா, கதறி அழுங்க, கதறி அழுங்க, ஒப்பு கொடுங்க. லீமாலா தொனா நெசபே நாகரபேதி ஓரபலா கராசங்கரபேனி, நீ விடுவிக்கப்படுவது உறுதி. உன்னை விடுவிக்கிறவர் உன் மத்தியில் இறங்கிக் கொண்டிருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, உம்மை பெருமைப்படுத்தும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவே. உம்முடைய மகிமை விளங்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த கூடாரம் முழுவதும், இந்த கூடாரம் முழுவதும் ஆண்டவர் உமக்கு மகிமையாய் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ராஜா, இன்று ஆண்டவரே அப்பா, உமது பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க நீர் விரும்பி இருக்கிறீர். அந்த உணவு தயாரித்திருக்கிறது. அந்த உணவின் மீது உடைய வல்லமை இறங்கட்டும்பா. நோயாளிகள் குணமடையட்டும் ஆண்டவரே. சீயோனில் வாழ்பவர் எவரும் நோயாளி இல்லை. ஹalleluya. ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கு என்ன தேவையோ அதை கொடுங்கப்பா இயேசுவே. நாங்க வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், பிள்ளைகளுக்கு சேர்க்கணும், பிள்ளைகளுக்கு நாங்க சொத்து சேர்க்கணும், பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும். இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம் ஆண்டவரே. அப்பா, நாங்க மனம் திரும்பணும், பாவ வாழ்க்கையை விட்டு வெளியே விலகணும். நாங்க உண்மையான இயேசுவை பின்பற்றணும், இயேசுவின் வழியில செல்லணும், இயேசுவுக்கு பிரியமானதை செய்யணும், பாடணும், செபிக்கணும், இறைவார்த்தை வாசிக்கணும், எங்க இருதயத்தை உங்க வார்த்தையால நிரப்பணும் என்ற உணர்வுகளுக்குள்ள நாங்களும் எங்க பிள்ளைகளும் கடந்து போகணும்பா. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க பிள்ளை. இயேசுவே, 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 ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். இயேசுவே, என் நேசரே, என் இரட்சகரே, என் பரிசுத்தரே, தூயவரே, உடனிருப்பவரே, அப்பா, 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 தயவு காட்டுங்கப்பா. அநேக ஆத்துமாக்களை ரட்சிங்கப்பா, மீட்புக்குள்ள நடத்தி செல்லுங்கப்பா. அநேகரை பரலோக ராஜ்யத்துக்குள்ள நடத்துங்கப்பா. நாங்க பேசுற வார்த்தைகள் உங்க வார்த்தைகளப்பா, அந்த வார்த்தைகளால் அநேகர் விடுதலை பெறணும்பா, மீட்புக்குள்ள நடத்தப்படணும் ஆண்டவரே. எங்க ஊழியம் ஆண்டவரே, எங்களுடைய பயணங்கள் கால் கடுக்க, இடுப்பு கடுக்க அப்பா, உங்க பிள்ளைங்க போற ஆண்டவரே, ஊர் ஊரா போறப்பா, ஆத்துமாக்களை ரட்சிங்கப்பா.
ஆண்டவரே, எங்களுடைய உழைப்பின் பயன் ஆண்டவரே உம்முடைய மீட்புக்காக உமது பிள்ளைகளுக்காக பயன்படுத்தும் போது ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, எங்க வாழ்க்கை ஆண்டவரே முன்மாதிரியா இல்லாம பின்மாதிரியா இருக்கே. எங்களை குற்ற கூண்டுல இருந்து விடுதலை ஆக்குங்கப்பா. எங்க பிள்ளைகளுக்கு முன்னாடி நாங்க உண்மையான தாயா உண்மையான தந்தையா இருக்கும்படி எங்களை வாழ்ந்து காட்ட அருளை கொடுங்கப்பா. ஒப்பு கொடுங்க. அல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, அழிந்து கொண்டிருக்கிற உலகத்துல ஆண்டவரே, மாயையான உலகத்துக்குள்ள ஆண்டவரே, நிர்ணயமற்ற வாழ்க்கையில நாங்க உறுதியா பரிசுத்தமா இருக்க பலன் தாங்கப்பா. அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும். இயேசுவே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய அநேக ஆத்துமாக்களை தகப்பனை நீர் மீட்டு கொள்ளுவீராக. ஹalleluya, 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 ஹalleluya. வாய் திறந்து ஆண்டவர்ட்ட பேசுங்க மக்களே, ஊமையா இருக்காதீங்க. ஹalleluya. அப்பாட்ட பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. உங்க உள்ளத்தை உடைக்கிறவர் உங்க மத்தியில இருக்கிறார். சம்மட்டியை போல வார்த்தையால் உங்கள் இருதயத்தை உடைக்கிறவர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா, எங்க பாவங்களுக்காக கிருபை செய்தவர், இரக்கம் செய்தவர், கருணை காட்டியவர், காயப்பட்டீர் ஆண்டவரே, அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே, நொறுக்கப்பட்டீர் ஆண்டவரே. பா, உங்க ரத்தம் சிந்தப்பட்டது ஆண்டவரே. பரிந்துரைக்கிறவருடைய ரத்தத்தால நாங்க மீட்கப்பட்டிருக்கிறோம், மீட்கப்பட வேண்டும். வாழ்நாள் முழுவதும் ஆயுள் காலம் இருக்கிறவரை நாங்க உங்களுக்காக ஓடணும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவே, உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை இயேசுவே.